உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு புரட்டாசி மாதம் 28ஆம் நாள் செங்கோல் வாரம் 2025 ஆங்கில வருடம் அக்டோபர் மாதம் 14ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடம். திதி மாலை 4:40 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் மாலை 5:43 வரை புனர்பூசம், பின்பு பூசம். யோகம் காலை 11:57 வரை சிவம், பின்பு சித்தம். கரணம் அதிகாலை 5:29 வரை பாலவம், பின்பு மாலை 4:40 வரை கௌலவம், பின்பு தைத்துளம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். கோச்சாரம் குரு மிதுனத்திலும் சந்திரன் கடகத்திலும் கேது சிம்மத்திலும் சூரியன் சுக்கிரன் கன்னியிலும் செவ்வாய் புதன் துலாமிலும் ராகு கும்பத்திலும் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் மதியம் 12:15 வரை. மீண்டும் இரவு 7:30 முதல் 9 மணி வரை. சுபம்.